அன்பார்ந்தவர்களே, ஒருமுறை ஒரு குறுமட மாணவன் அங்கிருக்கின்ற ஆன்மீக தந்தையிடம் வந்து சொல்லுகின்றான், ஃபாதர், எனக்கு ஒரு மாதிரி கிடக்கு, எதிலுமே பற்றில்லை, வாழ்க்கையே சப்பாகி போய்விட்டது, என்ன செய்வதென்று எனக்கு புரியவில்லை, நான் என்ன செய்ய வேண்டும் என்று நீர் சொல்லும் என்று ஆன்மீக குருவிடம் இந்த குறுமட மாணவன் கேட்கிறான். அப்பொழுது அந்த ஆன்மீக தந்தை கேட்கிறார், நீ ஒவ்வொரு நாளும் வேதாகமம் வாசிக்கிறாயா? ஒவ்வொரு நாளும் இல்லை ஃபாதர். ஒவ்வொரு நாளும் நீ வேதாகமத்தை வாசிக்கிற பொழுது அந்த வேதாகமத்துக்குள்ளே இருக்கின்ற ஆவியானவனோடு பேசத் தொடங்குகின்றார். வேதாகமத்தில் இருக்கிற எல்லாமே ஆவியினுடைய அருளால் எழுதப்பட்டவை. Everything is inspired by the Holy Spirit. ஆகவே நீ ஒவ்வொரு முறையும் இந்த வேதாகமத்தை எடுத்து வாசிக்கின்ற பொழுது ஆவியானவர் உன்னுக்குள்ளே வந்து இறங்கி உன்னை புதுப்பிக்கிற பொழுது உப்புச்சப்பில்லாத வாழ்க்கை வராது. மிகவும் உற்சாகத்தோடு ஆற்றலோடு செயற்படுகின்ற தன்மை உன்னுக்குள்ளே ஏற்படும் என்று அந்த ஆன்மீக தந்தை அந்த குருவானவருக்கு சொன்னார். அன்பார்ந்தவர்களே, எங்களுடைய கிறிஸ்தவ வாழ்வும் மிகவும் ஆற்றலோடு இருக்க வேண்டும் என்றால், சக்தியோடு இருக்க வேண்டும் என்றால் நாங்கள் ஆண்டவருக்குள்ளே போக வேண்டும், அதிகமாக ஆவியை பெற்றுக்கொள்ள வேண்டும். உங்களுடைய திருப்பலிகளை நான் அடிப்படை கடவுள் மனிதம் என்கின்ற அந்த வெப்சைட்டில் அடிக்கடி உங்களுடைய திருப்பலிகளை பார்ப்பதுண்டு. அதை பார்ப்பது எனக்கு விருப்பம். ஃபாதர் பிராயனுடைய காலத்திலிருந்து அதை பார்த்து கொண்டு வருகின்றேன். அவருடைய பிராயனுடைய மறைவுரைகள் மிகவும் ஆழமானவை. காரணம், ஆவியினால் இயக்கப்படுகிறவை. அவர் குருமடத்தில் இருக்கிற பொழுது நான் அவருக்கு படிப்பித்திருக்கிறேன். நான்கு வருடங்கள் கிட்டத்தட்ட ஃபாதர் பிராயனுக்கு படிப்பித்திருக்கிறேன். அப்பொழுது அடிக்கடி வகுப்பிலே நான் சொல்லுகிற விஷயம், இந்த வேதாகமத்தினுடைய வசனங்களை மனப்பாடம் செய்து நாங்கள் மறையுரையாற்ற வேண்டும். வேதாகமத்தினுடைய அந்த வசனங்களை நாங்கள் மனப்பாடம் செய்து அந்த வேதாகமத்துக்குள்ளே கோத்து கோத்து மறையுரையாற்றுகிற பொழுது அது மக்களை தொடுகிறது. ஏனென்றால் மனித வார்த்தைகள் எல்லாம் மாறாக ஆண்டவருடைய வார்த்தைகளை பயன்படுத்துகிற பொழுது அந்த ஆண்டவருடைய வார்த்தைகளுக்குள்ளே இருக்கிற ஆவியானவர் மக்களை தொடுவார். ஆகவேதான் ஃபாதர் பிராயனுடைய மறையுரைகள் வித்தியாசமானவை. ஏனென்றால் அவர் அந்த வேதாகமத்தினுடைய எல்லா வசனங்களையும் அவர் பாடமாக்கி இருக்கிறார்.
உங்களுடைய இப்போதைய பங்கு தந்தையினுடைய மறையுரைகளை கேட்பதுண்டு. அவை ஆவியினால் அர்ச்சிக்கப்பட்டவை, அழகான வார்த்தைகள். அவை மனித வார்த்தைகள் அல்ல, மனித ஞானத்திலிருந்து வருகின்ற வார்த்தைகள் அல்ல, ஆண்டவருடைய ஆவியினாலே வருகின்ற வார்த்தைகளாக இருக்கின்றன. ஆகவே நான் பாந்தவர்களே, மனித வார்த்தைகளுக்கு சக்தி இல்லை, ஆவியினுடைய வார்த்தைகளுக்கு சக்தி இருக்கிறது. ஆகவேதான் இந்த இரவு எங்களை சக்திப்படுத்துகின்ற ஒரு இரவாக இருக்க வேண்டும். பல வேளைகளிலே பல மாணவர்கள் வருவார்கள், ஃபாதர் நாளைக்கு எக்ஸாம், நீங்கள் எனக்காக மன்றாடுங்கள். நான் சொல்லுகின்ற விடயம் என்னவென்றால், நீ பரீட்சைக்கு போகிற பொழுது அங்கே பரீட்சை தொடங்குவதற்கு முன்பாக தூய ஆவியே எழுந்தருளுவாரும். Come Holy Spirit, fill the hearts of your faithful and kindle in them fire of your love. இந்த செபத்தை சொல்லி ஆரம்பமாக நீ வெற்றி மேல் வெற்றி பெறுவாய் என்று சொல்லியிருக்கிறேன். அன்பார்ந்தவர்களே, நான் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற கொழும்புத்துறை புனித சவேரியார் குருத்துவ கல்லூரியிலே எட்டு வருடங்கள் பயிற்சி பெற்றிருக்கின்றேன். நாங்கள் கண்டியிலோ அல்லது போனால் வேறு இடங்களில் சென்று பயிற்சி பெறவில்லை. யாழ்ப்பாணத்திலே தான் இந்த உருவாக்கம் நடைபெற வேண்டும், போருக்குள்ளே தான் இந்த உருவாக்கம் நடைபெற வேண்டும், இடம்பெயர்வுகளுக்குள் இந்த உருவாக்கம் நடைபெற வேண்டும். அப்படி என்றால் தான் மக்களோடு மக்களாக குருக்கள் வாழ முடியும் என்ற அந்த நோக்கத்தோடு தியோகப்பிள்ளை ஆண்டவை அவர்கள் யாழ்ப்பாணத்திலே பெரிய குறுமிடத்தை ஏற்படுத்தினார். முதலாவது பேட்சிலே அஞ்சு பேர், ஃபாதர் லாரன்ஸ் உட்பட. இரண்டாவது நாங்கள், எங்களுக்கு பொறுப்பாக இருந்தவர் அருட்தந்தை பிலிப் பொன்னையா. இந்த நாட்களிலே நான் அவரை மிகவும் அன்போடு நினைவு கூறுவது, பெந்தகோஸ்தி என்று வந்தால் அவருடைய நினைவுகள் எனக்குள்ளே வரும். அவர் ஒரு புனிதமான குருவானவர். ஃபாதர் பிலிப் பொன்னையா, இரும்பு பொன்னையா என்று சொல்வார்கள். அவர்தான் எங்களுடைய முதலாவது அதிபர். எதை தொடங்கினாலும் ஹம் ஹோலி ஸ்பிரிட் என்று சொல்லுவார். அங்கே ஒரு சின்ன வேலையை துவங்கினாலும் come Holy Spirit, come Holy Spirit என்னுவார். அங்கே செபத்தை தொடங்கினாலும் கம் ஹோலி ஸ்பிரிட் என்றுவார். காரில் எழும்பி காரை ஸ்டார்ட் பண்ணுகிற பொழுதும் கம் ஹோலி ஸ்பிரிட் என்னுவார். அது எங்களுக்குள்ளே வந்திருக்கிறது. நான் சிந்தித்து பார்ப்பதுண்டு, அந்த குருவானவர் அநேகமாக இருக்கின்ற உரைகளிலே அடிக்கடி எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள் ஆவியானவர், ஆவியானவர், ஆவியானவர். அவர் ஆவியிலே இயக்கப்பட்ட ஒரு குருவாக இருந்தார். ஆகவேதான் அவருடைய வாழ்க்கையிலே அவர் வெற்றிகள் மேல் வெற்றிகளை பெற்றார். ஆகவேதான் இந்த நாளிலும் நாங்கள் இந்த ஆவிக்குள்ளே வாழுகின்ற ஒரு வாழ்க்கையை இந்த இரவு முழுவதும் நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். பிதாவை பற்றி அறிந்திருக்கிறோம், தந்தையை பற்றி அறிந்திருக்கிறோம், மைந்தனை பற்றி அறிந்திருக்கிறோம். ஆனால் தூய ஆவியை பற்றி அறிவு மிக குறைவாகத்தான் எங்களுக்குள்ளே இருக்கிறது. தூய ஆவிக்கென்று ஒரு பெருநாள் இல்லை.
தூய ஆவியை இந்த இரவிலே தான் நாங்கள் சிந்திப்பதுண்டு, மற்ற நாட்களிலே சிந்திப்பதுண்டு. ஆகவே தான் இறையியலாளர் சொல்லுகின்றார்கள், திருத்துவத்துடைய மூன்றாவது அந்த ஆள் ஒரு மறக்கப்பட்ட ஆளாக இருக்கிறார். The forgotten person of the Trinity. அவரை நாங்கள் நினைப்பதில்லை. ஆனால் நாங்கள் இன்று அந்த ஆவியை நாங்கள் சிந்திக்கிறோம். ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஒரு குறிப்பிடத்துக்கு போனால் அங்கே ஒரு அழகான முன்னுரை இருக்கும். ஆண்டவரின் ஆவி என் மேலே, எளியோர்க்கு நற்செய்தி சொல்லவும், ஏழைகளுக்கு விடுவிக்கவும், சிறைப்பட்டவர்கள் விடுதலை பெறவும், ஆண்டவர் அருள்தரும் ஆண்டினை அறிவிக்கவும் ஆண்டவர் என்னை அருள்பொழிவு செய்துள்ளார். ஒவ்வொரு குருவும் ஆவியிலே அருட்பொழிவு செய்யப்பட்டுள்ளார். ஆகவேதான் அந்த ஆவியினுடைய அந்த இறுதிக்கட்டம், அந்த அபிஷேகத்திலே ஆவியினுடைய அருள்பொழிவுக்காக நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவருடைய ஆவி என் மேலே. ஒவ்வொரு முறையும் ஒரு குறிப்பிட்டத்துக்கு போகிற பொழுது அழகான நேரம் முன்னுரை சொல்லப்படும், ஆண்டவரின் ஆவி என் மேல் உள்ளது, ஏனெனில் என்னை அருட்பொழிவு செய்துள்ளார், எளியோருக்கு செய்தி அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை பெறவும், ஆண்டவர் அருள்தரும் ஆண்டினை அறிவிக்க, ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் ஆண்டவர் என்னை அனுப்பியுள்ளார். இந்த வார்த்தைகளை சொல்லித்தான் இயேசு தன்னுடைய பகிரங்க பணியை ஆரம்பித்தார். அதே பகிரங்க பணியைத்தான் குருக்களும் செய்கிறார்கள்.